நிச்சயமாக நேற்று கேட்கப்பட்ட கேள்விகள் அனைத்துமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரிக்கிற நல்ல பேரை நாங்கள் வந்து காப்பாற்றி கொடுக்கறதுக்காக தான் கேட்கப்பட்டதோ, அவர்கிட்ட பேரை கெடுக்கிறதுக்காக கேட்கப்படலை. நிச்சயமாக அவர் என்ன துரோகி படத்தில் சேர்த்தா கூட எனக்கு கவலை இல்லை. வணக்க மக்களை, நான் VIGITHARAN. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நேற்று வந்து மதியம் ஒரு 12:30க்கும் 1 மணிக்கும் இடையில வந்து நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. முன்னாள் போராளி சதீஷ் அவர்கள், அதாவது ஊசி கட்சியின் ஒரு பேச்சாளர் என்று வச்சுக்கொள்ளுங்க, அந்த கட்சியின் ஒரு விசுவாசி, கட்சியின் ஒரு உறுப்பினர் என்று வச்சுக்கொள்ளுங்க. அதன் அடிப்படையில் வந்து இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் தொடர்பாக அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்டு ஏகப்பட்ட வீடியோக்கள் நாங்கள் எங்களோட சேனலில் அப்லோட் பண்ணிக்கிறோம். அதன் அடிப்படையில் வந்து நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு எதிர்மறை கருத்துக்களை கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நான் வந்து திட்டமிட்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனனுக்கு எதிராக எந்த கேள்வியும் கேட்கவில்லை. என்னுடைய சேனல் அனைத்தையுமே நீங்கள் என்ன சொல்றது தரவுகளை வந்து தட்டி பாருங்கள். பார்த்துட்டு நான் எவ்வாறான மென்டாலிட்டியோட இருக்கிறவன்னு சொல்லி புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் பப்ளிக்காக சொல்ல முடியாத அடிப்படையில் வந்து இந்த சேனலை முழுமையாக பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு விளங்கும். என்னை பொறுத்த மட்டும் நேற்று வந்து அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகள் அனைத்துக்குமே என்னுடைய தரவுகளும் ஆதாரங்களும் இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து எதற்காக அந்த கேள்விகள் முன்வைக்கப்பட்டது, எதற்காக நான் அந்த கேள்விகளை அவர்கிட்ட முன்வைத்தேன் என்றதுக்கு தெளிவுபடுத்தணும். அதுக்கு முதல் சொல்லிடுறேன், முன்னாள் போராளி என்ன சொல்றது சதீஷ் அவர்கள்ட்ட நான் எழுப்பின கேள்விகள் அனைத்துக்கான முகாந்திரமும் ஆதாரமும் இதோ உங்களுக்காக. ஒரு 30 செகண்ட் விட்டுறேன், பாருங்க. பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் எதன் அடிப்படையில் இந்த கேள்வி எழுப்பப்பட்டதுன்றதை தெளிவாக வாசிச்சு கொள்ளுங்க. அப்பத்தான் நான் என்னத்துக்காக இந்த கேள்விகளை முன்னாள் போராளிட்டு எழுப்பினன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். பார்த்துருப்பீங்க. சரி, ஓகே. இந்த கேள்விகள் அனைத்துமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரிக்கு எதிராக அவர் மீது வைக்கப்பட்ட ஒரு என்ன சொல்றது அவதூறு சம்பந்தமான கமெண்ட். அது இந்த கமெண்டுகள் என்னுடைய வீடியோக்களில் வந்து பதிவு செய்யப்பட்டது. இது தற்செயலாக என்ன சொல்றது எனக்கு தெரியும். நான் வந்து ஒரு கேள்வி கேட்கும் பொழுது என் மீதும் குற்றங்கள் சுமத்தப்படும் என்ற அடிப்படையில் வந்து நான் வந்து இதுக்கான ஆதாரங்கள் ஏற்கனவே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டேன். எனக்கு தெரியும், ஒரு கேள்வி கேட்கறதுக்கு முதல் என்னட்ட ஆதாரம் இருந்தே ஆகணும்ன்றது எனக்கு தெளிவாக தெரியும். அதன் அடிப்படையில் வந்து இங்கே வந்த கேள்விகளின் அடிப்படையில் வந்து நான் கேள்வி கேட்டேன். தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க, நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவருடைய நட்பெயரை கெடுக்கிறதுக்காக அங்கே எந்த கேள்வியும் முன்வைக்கல. அங்கே கேள்வி கேட்கப்பட்டது அனைத்துமே அவருடைய எதிர்கால அரசியலுக்கு என்ன சொல்றது ஒரு ஆதரவாகவே கேட்கப்பட்டது. ஏன் என்ன அடிப்படைன்னு சொன்னால், நீங்கள் சில நபர்கள் ஊடகமண்டா என்னன்றே தெரியாமல் நடந்து கொள்றீங்க. ஊடகம்ன்றது அவரை புகழ்ந்து பேசுவதில்லை, அவர் மீது எழுப்பப்படுகின்ற என்ன சொல்றது ஒரு விமர்சனத்தை வந்து அவர் மீது நேரடியாகவே அந்த சம்பந்தப்பட்ட கட்சியோ இல்லை சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட கேள்வி எழுப்புவதன் மூலம் அந்த நபர் அதுக்கான விளக்கத்தை அளிக்க முற்படுவாங்க. அந்த அளிக்க முற்படும் பொழுதுதான் மக்களுக்கு அதை தெளிவுபடுத்த முடியும் அந்த கட்சி இல்லை அந்த நபருடைய நியாயத்தை. அதன் அடிப்படையில தான் அங்கிருந்து நியாயம், அதாவது அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து மக்களுக்கு காட்டுறதுக்காக தான் அந்த அனைத்தையுமே நாங்கள் கேள்வியாக எழுப்பியிருந்தேன். மக்கள் என்னிட்ட கேட்ட கேள்வி அனைத்தையுமே அங்கே அவர்கிட்ட கேள்வியாக எழுப்பியிருந்தான். நிச்சயமாக அவர் தரமான பதில்களை தான் வழங்கியிருந்தார். ஒரு சில நபர்கள் வந்து கேடுகட்ட முறையில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஓகே நண்பா, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளும் உங்களோட கமெண்ட்டை போட்டு நம்ம உங்களை பற்றி பேசி கொண்டிருக்க நமக்கு நேரம் கிடையாது. நீங்கள் நம்மளை அசிங்கப்படுத்துறதை படுத்திட்டு போங்க. நீங்களும் என்னுடைய உறவு தான், உங்களை நான் நேசிக்கிறேன், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இனி கமெண்டுகளுக்கு இதில் பெரிய வீடியோவாக போட நான் விரும்பலை. அதனால் இன்னொரு தவறான கமெண்டுகள் எதுவும் வருமா இருந்தால் நான் இனி கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு கோவிக்காதங்க, நான் உண்மையாகவே என்னை நேசிக்கிறவங்க இல்லை அன்பாக என்னோட பேச விரும்புகிறவங்களுக்காகத்தான் நான் வந்து என் பயோவில் வந்து இந்த ஃபோன் நம்பர், அதாவது வாட்ஸ்அப் நம்பர் அட் பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் அந்த வாட்ஸ்அப் நம்பர் மூலம் எனக்கே கால் பண்ணி என்ன சொல்கிறது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் தொடர்பாக தப்பாக பேச முற்படுவது, இல்லை எங்கள்கிட்ட இருந்து எதுவும் தவறான வார்த்தைகள் எடுத்து என்ன சொல்கிறது ரெக்கார்டிங் போட்டு நம்ம பேரை கெடுக்க முயற்சி செய்வதா, இல்லை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரியை பேரை கெடுக்க முயற்சி செய்வதான்னு எனக்கு புரியலை. ஆனால் அதுக்கான என்ன சொல்கிறது ஃபோன்கள் வந்து கொண்டிருக்கு, கோல் என்னோட கதைக்க முற்படுறாங்க. நாங்களும் உண்மையாகவே ஒரு நடுநிலைமையாக செயல்பட வேண்டியிருக்கு. எங்களோட அன்பா இப்போ நாங்கள் என்ன செய்வோம், ஒரு கோல் வருதுன்னா எங்களோட அன்பா கதைக்க வராங்கன்னு சொல்லிட்டு தான் நான் ஆன்சர் பண்ணி கதைப்பேன். கதைக்கும் பொழுது நம்மளோட விமர்சனம் வச்சுட்டு நம்மளோட பேரையே என்ன சொல்றது, இவர் எங்களோட சேர்ந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் தொடர்பாக தப்பாக பேசுகிறேன்னு சொல்லி ஒரு பின்பத்தை உருவாக்கிடுவாங்க. என்ன பொறுத்த மட்டும் நான் இப்போ தான் சுதாரிச்சு கொண்டேன், கொஞ்சம் அவதானமாக இருக்கணும்ன்ற அடிப்படையில் வந்து என்னுடைய பயோல இருந்து என் ஃபோன் நம்பரை நான் நீக்கிறேன். தப்பாக நினைக்காதுங்க. அதில் ஜிமெயில் ஐடியை வந்து அட் பண்ணியிருக்கிறேன். இனி இல்லை ஒரு முக்கியமான விடயம் பேசணும் என்று நீங்கள் முடிவெடுத்தால் ஜிமெயில் ஐடியில் நீங்கள் எனக்கு மெயில் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு நம்பர் தரேன். அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் பேச முற்பட்டால் பேசுங்க. இது இவ்வளவுதான். நான் இவ்வளோ காலம் ஒரு இப்போ தான் யோசிச்சு கொண்டேன். நம்ம பேரையும் கெடுத்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய பேரையும் என் மூலம் கெடுத்த மாதிரி போயிருமென்றதை நான் யோசிச்சு கொண்டேன். நாங்கள் தெளிவாக தான் பேசுகிறோம். நாங்கள் நடுநிலைமையாக தான் எங்களோட ஃபோன் ஆர் எடுத்து பேசினா கூட நாங்கள் நடுநிலைமையாக தான் பேசுகிறோம். ஆனால் அந்த கட்டிங் வெட்டிங் எடிட்டிங்னு சொல்லுவாங்க தானே, அதை வச்சு எங்களோட பேரை கெடுக்க முயற்சி செய்வாங்க. அதன் அடிப்படையில் வந்து மிக அவதானம் இருக்கணுமென்றதற்காக முன்கூட்டியே ஒரு பாதுகாப்புக்காக என்னுடைய பயோவிலேருந்து என்னுடைய ஃபோன் நம்பரை நான் இன்றைக்கே நீக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கும்பொழுது பயோவில் ஃபோன் நம்பர் இருக்காது. இனி யாரும் தொடர்பு கொள்ளணும்னு முயற்சி செஞ்சீங்கன்னு சொன்னால் ஜிமெயில் ஐடிக்கு எனக்கு மெயில் பண்ணுங்கள். என்னோட ஜிமெயில் ஐடி ஆட் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இனி தப்பான கமெண்ட் வந்தால் நான் இனி கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடுவேன். இனி யாரும் என்னட்ட எதுவும் கேள்வி கேட்கணும்னு சொன்னால் நாகரீகமான முறையில் கேள்வி எழுப்புங்க. நிச்சயமாக உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் இனி அனைத்து பதில்களும் ஷோர்ட்ஸ் வீடியோவாக அப்லோட் செய்யப்படும். நிச்சயமாக நான் நேற்று வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரியை எந்த அவருடைய நட்பெயரை கெடுக்கிறதுக்காக நான் வீடியோ பதிவு செய்யலை. நிச்சயமாக அவருக்கு எதிராக எழுப்பப்படுகின்ற விமர்சனங்களுக்கு அவர் சார்ந்தவர்கள் யாரும் பதிலளித்தா மாத்திரம்தான் மக்களுக்கு தெளிவுபடுத்த முடியும் என்ற அடிப்படையில் தான் நிச்சயமாக நான் வந்து அங்கே அந்த இதை மக்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காக தான் முயற்சி செஞ்சேன். நான் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் எழுப்பப்பட்ட கேள்விகள் அனைத்தும் சமூகத்தில் இருக்கு, சந்தேகம் இருக்கு, எனக்கே கூடுதலான சந்தேகங்கள் இருக்கு, என்ன நடக்குதுன்று எனக்கே புரியல. நிச்சயமாக அவர் சார்ந்த இப்போ அவர் நின்றிருந்தா கூட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் என்னுடைய கமராக்கு முன்னுக்கு நின்றிருந்தா கூட அனைத்து கேள்விகளும் நான் எழுப்பியிருப்பேன். நான் என்றைக்குமே நடுநிலைமையாக தான் செய்யப்படுறது. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மாத்திரம் இல்லை, நான் வந்து கௌரவ முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள்ட்டையும் நான் வந்து என்ன செய்கிறது, கௌரவ என்ன சொல்ல இப்போ தற்போதைய MP அர்ச்சுனா தொடர்பாகவும் கேள்வி எழுப்பியிருக்கிறேன். இதுக்கு முதல் அது அந்த வீடியோ இந்த விஜி வாய்ஸ் யூடியூப் சேனலில் இருக்கு. நிச்சயமாக நான் நேர்மையாக கேள்விகள் எழுப்புபவன். நீங்கள் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நான் யாரையுமே தாழ்த்தி பேசுகிறவன் இல்லை. அதே சமயத்தில் யார்கிட்டையும் உண்மையான நான் கேள்விகளை கேட்கணும்னு சொன்னால் நான் என்றைக்குமே பின்னுக்கு நின்றதும் கிடையாது. ஐயா நீங்கள் நினைக்கிறீங்க, கமெண்ட் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் வந்து இவர்கிட்ட கேட்க உங்களுக்கு எவ்வளோ துணிச்சல் இருக்குது, நீங்கள் வேறு யாருமெண்டா கேட்பீங்களான்னு கேட்டீங்க. நிச்சயமாக எல்லாரும் மனிதர்கள், எல்லாரையும் நீங்கள் நாகரிகமாக அணுகினீங்கன்னு சொன்னால் எல்லா கட்சி தலைவர்களும் வந்து நல்லவர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னை பொறுத்த மட்டும் நான் அணுகின தலைவர்கள் அனைவருமே எங்களை நாகரிகமாக நடத்தி கொண்டார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னை பொறுத்த மட்டும் வந்து எனக்கு வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்கு என்ன தொடர்புனா தொடர்பே கிடையாது, எந்த தொடர்பும் கிடையாது. என்ன நீங்கள் சொம் பண்ணுறீங்க, கேவலமாக பேசுறீங்க. சில நபர்கள் வைத்திய அதிகாரி, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரிக்கு சார்பாக இருக்கிற நீங்களே என்னை வந்து நேற்று கேள்வி கேட்டிருந்தீங்க, நீ என்னடா பள்ளிக்கும் போகாதவன் மாதிரி பேசுகிற, உனக்கு கேள்வி கேட்க தெரியுமா, அப்படி இப்படியெல்லாம் கேட்குறீங்க. கொஞ்ச நேரம் என்ன சொல்கிறது, அப்செட் ஆகிட்டு ஓகே வீடியோ ரீச் ஆகினா இப்படியான பதில்கள் வருமன்றது தெரியும். ஆனால் நீங்கள் கேட்குற கேள்வி, நீங்கள் பேசுகிற என்ன சொல்கிறது, துணி ஒன்றுமே ஒரு என்ன சொல்கிறது புரிதல் இல்லாத கேள்விகளாக இருக்கிறது. நீங்கள் கமெண்ட் பண்ணும்பொழுது நீங்கள் தெளிவாக, நீங்கள் எல்லாரும் தமிழன் தானே, தமிழ் வீடியோ பார்க்குறீங்க, தமிழன் தானே, உங்களுடைய ஃபோனில் வந்து தமிழ் கீபேட் இறக்கி வச்சு உங்களுக்கு புலப்புரிய தமிழே தப்பாக பேசுகிறீங்க. அது மட்டும் இல்லை, இங்கிலீஷில் தமிழ் எழுதி அனுப்பும் பொழுதே புரியலை எங்களுக்கு. தயவு செய்து சொல்கிறேன், ஒரு கருத்தை முன்வைங்க நாகரிகமாக, தமிழில் சுத்த தமிழில் முன்வைங்க. பார்க்குறவங்களும் பார்க்கட்டும், பிரச்சனை இல்லை. நீங்கள் தப்பாக பேசினா உங்களை தான் கணித்துக் கொள்ளுவாங்க, நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்னு சொல்லி. நிச்சயமாக நேற்று கேட்கப்பட்ட கேள்விகள் அனைத்துமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரிக்கிற நல்ல பேரை நாங்கள் வந்து காப்பாற்றி கொடுக்கறதுக்காக தான் கேட்கப்பட்டதோ, அவற்றை பேரை கெடுக்கிறதுக்காக கேட்கப்படலை. நிச்சயமாக அவர் என்ன துரோகி படத்தில் சேர்த்தா கூட எனக்கு கவலை இல்லை. ஏனென்றால் என்னை பொறுத்த மட்டுக்கு பலனை எதிர்பார்க்காம தான் நான் எந்த செயலையும் செய்து வரேன். அவர் என்ன துரோகி என்ற பட்டத்தில் சேர்த்தா கூட எந்த அண்ணா தான் அவர், என்றைக்குமே இந்த அண்ணா தான். நிச்சயமாக அவர் என்ன துரோகி பட்டத்தில் சேர்த்தா கூட அவருக்காக தொடர்ந்து வீடியோ பதிவு என்னால் இயன்ற அளவு நான் செய்து கொண்டு தான் இருப்பேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.